ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, Punjab Kings versus Mumbai Indians match தான் நடைபெற்றது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் மாநிலம் முலான்பூர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண சாம் கரன் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் பண்ண போகிறேன்னு சொன்னார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷிகர் தவான் வந்து பஞ்சாப் கிங்ஸுக்கு திரும்பவும் ஆடலை. அவரோட ஷோல்டர் இன்ஜுரி இன்னும் சரியாகலை, அதன் காரணமாக ஆடவில்லை. இதன் காரணமாக வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா முன்னாள் கேப்டனும் இஷான் கிஷனும் சிறிய தொடக்கத்தை கொடுத்தார்கள். அதன் பிறகு ரவாடாவிடம் சிகர் இது இஷான் கிஷன் வந்து அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு வந்த ஸ்கையும் நம்ம முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவும் சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைக்க போராடினார்கள். அதே போல் அமைத்தார்கள். அவர்கள் ரெண்டு பேருமே சிறப்பாக ஆடிட்டு இருந்தாங்க. ஸ்கோர் வந்து மளமளவென இருந்தது. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா முப்பத்தாறு ரன்களுக்கு ஆட்டம் இழந்து விட்டார். அதன் பிறகு களமிறங்கிய திலக் வர்மா முப்பத்தி நாலு ரன்கள் அடித்து கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கை வந்து எழுபத்தெட்டு ரன்கள் அடித்தார். அதன் பிறகு கடைசி சில ஓவர்களில் வந்து பஞ்சாப் கிங்ஸ் ப பவுலிங் வந்து கம்பேக் கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சாப் கிங்ஸோட பவுலிங் பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் மூணு விக்கெட்டு, சாம் கரன் ரெண்டு விக்கெட்டு, ரபாடா ஒரு விக்கெட்டு, ஒரு ரன் அவுட். ஸோ ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன்களுக்கு இருபது ஓவரில் முடிச்சுக்கிட்டாங்க. இதன் பிறகு களமிறங்கிய பஞ்சாப் அணியில் வந்து பார்த்திங்கன்னா மழை மழை வேணால் ஓப்பனிங்லேயே விக்கெட்டை விட்டுட்டாங்க. ஸோ நாலு விக்கெட்டுகளை பவர் பிளேயிலேயே விட்டுட்டாங்க. ஆனால் அதன் பிறகு களமிறங்கிய சசாந்த் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் நல்லா ஆடி கம்பேக் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் சசாங்க் சிங் வந்து சீக்கிரமாகவே அவுட் ஆகிட்டார். அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அசுதோஷ் சர்மாவே கடைசி வரையும் தனியாளாக இருந்து போராடினார். ஆனால் அவரால் வந்து ஃபினிஷ் பண்ணி தர முடியல. ஸோ அவரோட இன்னிங்ஸ் வந்து பிரமாதமாக இருந்தது. இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் முன்னாடி அவரால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு ஆட ஆட முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் மாட்டிக்கிட்டார். அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லாத ஒரு நிலை தான் இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ் மும்பை இந்தியன்ஸோட பவுலிங்கும் நேற்று நல்லா இருந்துச்சு. ஸோ இதன் காரணமாக ஒம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்கிறாங்க. மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பும்ரா வந்து மூணு விக்கெட்டு, கோட்ஸி மூணு விக்கெட்டு, ஸ்ரேயஸ் கோபால் ஒரு விக்கெட்டு. ஸோ ஸ்ரேயஸ் கோபால் ஒரு விக்கெட்டு, நம்ம ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட்டு. ஸோ இவங்க எல்லாருமே கான்ட்ரிபியூஷன் பண்ணி ஒம்பது ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங்ஸ் இருந்து வெற்றியை மும்பை அணி பறித்து விட்டது. ஸோ இதுதான் நேற்றைக்கு நடந்த போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.